Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் தேங்காய் குழம்பு தாங்க வச்சு காமிக்க போகிறேன். அச்சச்சோ, குழம்பு இந்த மாதிரி ஆயிடுச்சே. கல்யாணம் ஆகி இத்தனை வருஷத்தில் இப்படி ஒரு குழம்பு நான் வச்சதே இல்லைங்க. அப்படி எப்படி தான் இருந்தது இந்த குழம்பு தெரிஞ்சுக்கணுமா? நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். முக்கியமாக இந்த குழம்பு எப்படி இருந்தது, நல்லா இருந்ததா நல்லா இல்லையா, இல்லை நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன், இல்லை என்ன நான் ப்ளஸ்ஸாக பண்ணேன் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா பொறுமையாக வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். கடைசியில் சொல்லியிருக்கேன். சரி வாங்க இந்த குழம்பை வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். முதல்ல ஜார் எடுத்துக்குங்க. அதில் அரை முடி தேங்காய் எடுத்துக்குங்க. நான் எடுத்திருக்க தேங்காவை நோட் பண்ணுங்கள், எவ்வளோ வெள்ளை வெள்ளைன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக. இது கூட கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்குங்க. கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் அரைச்சிட்டு எப்படி இருக்குது அப்படின்றத உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்குது. இது இல்லாமல் மற்ற பொருட்கள் உருளைக்கிழங்கு, தக்காளி, கொஞ்சமாக புளி தண்ணி. இப்போ சமைக்கிற பாத்திரத்தை எடுத்துக்குங்க. அதில் கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்குங்க. கூடவே ஒரே ஒரு தக்காளி தாங்க, இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. அரைத்த தேங்காய் விழுதை சேர்த்துக்குங்க. தேங்காய் விழுது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. புளி தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. புளியை கரைச்சிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. சாதாரண தண்ணி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிங்க. நான் தேங்காய் விழுது அரைச்சேன் இல்லைங்களா மிக்சி ஜார், அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கழுவிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்குங்க. நானும் டேஸ்ட் பண்ணேன் தான், இல்லைன்னு சொல்லலை. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம சட்டியை ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் கூடுதலாக தண்ணி தேவைப்பட்டது, அதனால் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டேன். இது நல்லா கொதிக்கணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் கொதிக்க விட்டுடுங்க. நல்லா கொதி வந்த பிறகு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு இறக்கிட்டோன்னா குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், சுற்றி நுரைக்க ஆரம்பிக்குது. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இப்படியே கொதிக்க விட்டுட்டேன் நானும். குழம்பு நல்ல வாசனையாக இருந்தது. ரொம்ப ருசியாக இருக்க போது சுட சுட சோறு போட்டு சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். என்ன நடந்தது அப்படின்னு தெரியணுன்னா வீடியோனுடைய எண்டில் தெரிஞ்சுக்கிங்க. இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டேன். அதுக்கப்புறமேட்டு ஆஃப் பண்ணி கீழே இறக்கி வச்சுட்டேன்.
டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் வந்து வித்தியாசமாக தான் இருந்தது. நார்மலாக வைக்கிற குழம்பு மாதிரி இல்லை. ஆனால் வாசனை மட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. சரி, வாசனை ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கிழங்குலாம் வெந்துருச்சான்னு பார்த்தேன். உருளைக்கிழங்கு நல்லாவே வெந்துருச்சு. அடுத்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் சிம்மில் வச்சுருந்துட்டு கீழே இறக்கி வச்சுட்டேன். கடைசியாக இந்த குழம்புக்கு தாளிப்பு தரணும். தாளிப்பு பார்த்திங்கன்னா எண்ணெய் விட்டுட்டு அதில் கொஞ்சமாக கடுகு பொரிய விட்டுட்டு கூடவே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துட்டு பூண்டை நல்லா தோல் உரித்து நசுக்கிட்டு பூண்டு சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு தாளித்து குழம்புல கொட்டியாச்சு. ரொம்பவே வாசனையாக இருந்தது. அந்த பூண்டு நசுக்கி போட்டு தாளிக்கிறப்போ குழம்பு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு மணமாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு சுட சுட சோறு போட்டுட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்றேன். குழம்ப வாயில் வைக்கவே முடியல. என்ன மிஸ்டேக் பண்ணியிருப்பேன் யாராவது கெஸ் பண்ண முடியுதா? என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் தாங்க மிஸ்டேக்கு. அந்த குழம்பு சுத்தமாக நல்லாவே இல்லை. சரின்னு எனக்கே ஒரு டவுட்டு, தேங்காவை எடுத்து பார்க்கலாம் அப்படின்ட்டு. அரை முடி தேங்காய் தானே யூஸ் பண்ணேன், மற்ற அரை முடி இருக்கு இல்லைங்களா, அந்த அரை முடியை எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஆனால் டேஸ்ட்டு வாயில் வைக்கவே முடியல. அதாவது தேங்காய் கெட்டு போயிருக்கு. உடைக்கிறப்ப சுத்தமாக அதில் தண்ணியே இல்லைங்க, ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஸோ அதனால் நான் என்ன நினச்சிக்கிட்டேன், தேங்காய் நல்லா இருக்குது அப்படின்ட்டு. இது தாங்க நான் பண்ண மிஸ்டேக். தேங்காயினுடைய ருசி கெட்டு போயிருந்ததுனால டோட்டல் குழம்புமே வீணாயிடுச்சு. அவ்வளோ குழம்பு வேஸ்ட்டு, சாப்பிடவே முடியாத அளவுக்கு இருந்தது. இந்த மாதிரி அனுபவப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் தேங்காய் கெட்டு போய் குழம்பு முழுசுமே வீணானது. நீங்கள் யாராவது இந்த மாதிரி அனுபவப்பட்டிருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இனிமேல் குழம்பு வைக்கிறப்ப தேங்காவை ருசி பார்த்துட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு தேங்காவை அரைச்சி விடணும். இது ஒரு பெரிய பாடம் தாங்க என்னுடைய அனுபவத்தில். நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கிங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றுறப்ப தேங்காவை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அரைச்சி ஊற்றுங்க. இப்போ நான் கிளம்புறேன். பாய்.